மைதா மாவில் கேக்கு செய்ய போகிறோம். ஒரு கப் மைதா மாவு, கால் கப்பு ரவை, கால் கப்பு அரிசி மாவு, கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சம் பேக்கிங் சோடா. அப்புறம் மிக்சி ஜாரில் வந்து ஒரு கப்பு சுகர் ஆட் பண்ணணும். அது கூட ஒரு ஏலக்காய் போட்டு அதை நம்ம அரைச்சி பவுடராக எடுத்து வச்சுக்கணும். அதில் முட்டையை வந்து உடச்சி ஊற்றணும். அரைச்சி பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. அதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த மாவு கூட வந்து ஊற்றணும். அப்புறம் நல்லா கிளறி விடணும். இந்த இந்த மாதிரி இந்த பக்குவத்தில் வரணும். அப்புறம் ஒரு மூடியை போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸு ஊற வச்சிடணும். அப்புறம் ஒரு கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெய் வந்து சூடானதும் இந்த நம்ம வச்சுருக்க மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த எண்ணெயில் போட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணும். ஒரு பக்கம் வெந்துடுச்சு, அதை திருப்பி போடணும். கேக்கு நல்லா வெந்துடுச்சு. இந்த சமயத்தில் வந்து நம்ம எடுத்துடணும். குழந்தைகளுக்கு இது செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக பஞ்சு போல் கேக்கு வந்து வெந்திருக்கு.